காய் விதை காய் விட்டு வச்சிருந்தா நீ என்ன வேலை செஞ்சுட்டு இருக்க? விடு. காய் பிச்சு உடச்சு அறிவு இருக்கா? தள்ளு இது. ஏய் காயை விடு, விதையெல்லாம் கொட்டி போயிரு. என்ன பொறுக்கிட்டு இருக்கிட்ட? விடு, விடுறா. அடி வாங்குவ ப்ரோனி. விதைய எடுத்து தர்றேன், விடு. விதைய அள்ளிட்டு தர்றேன், அடி வாங்குவ. அப்படியே தூக்கி தொங்க விட்டுருவேன் பத்துக்க. விடுறா விடுறா, காயை விடு, விதை கொட்டி போயிடும். ராஸ்கல். கிட்ட வந்து என்ன அடி வாங்குவ. என்ன வேலை பண்ணிட்டு இருக்க? பைப்பை கடிக்க காயை கடிக்க ஒன்னையும் விட்டு வைக்க மாட்டியா? இருடா. ஏய் காய அடி, விதைய எடுத்து தர விடு. பல்லு போயிருடா. ஐயோ விட்டா கொண்டு போய் இறைச்சிருவியே. விடுறா, கை வேலை வலிக்குதுடா, வலிக்குதுடா கை. இருமா. ஆள் எத்த சொட்டாலும் நீ எல்லாம் என்ன வேலை பண்ணிட்டு இருக்க? ஏய் தொண்டைக்குள்ள போய் விதை மாட்டிக்க விடு. ஐயோ ஓப்பன்ல இருக்குடா, விடுறா. விதை வாய்க்குள்ள போயிரு, விடு. விட்டனா கீழே விழுந்துருவ, விதை வேஸ்டா போயிரு. குர்ரா, விதைக்கு வேணுடா காய். ஏய் என்ன காலங்கத்தால அவ்வளோ கொழுப்பா உனக்கு? காய விடு. விட்ட கையை வலிக்குதுடா, வழுக்குதுடா, வழுக்கு. ஏய் காய குர்ரா. உங்ககிட்ட இருந்து போராடி நான் காயை காப்பாத்தங்களாடி. இவ்வளோதான் போ. இன்னைக்கு எனக்கு உனக்கு என்னவோ புத்தி கெட்டு போச்சு. ஆ? என்ன கிறுக்கு போன பிடிச்சிக்கிச்சோ? ஏய் பீக்கங்காயை பிடுங்கிட்டு போயிட்டு நான் அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கிறேன். நான் விதையில பிடுங்கிட்டேன்ல. ஆ எங்க காய்? காய் எங்கடா? ஏய் பீக்கங்காய் எங்கே போட்ட? பிடுங்கிட்டு போனையில எங்கிட்ட இருந்து எங்கே உடைய போட்ட சொல்கிறா? இப்போ எடுத்துட்டு போ.
எங்கே போட்டு வந்த காய எடுத்தா? சொன்ன வச்சு ஒரு துளி கேட்கறதுல வர வர ரொம்ப சேட்டை கெட்டு போயிட்ட. சேட்டை சின்ன சேட்டையா பண்ணிட்டு இருக்க நீ. ஆ, இப்படி சேத்துல படுக்கிறியா? அறிவு இருக்கா உனக்கு? அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? சேத்துல போய் படுத்துருக்க? ம்? ஏய், நில்றா. ஓடி அப்படி எதுக்கு தவிச்சு ஓடி கெஸ்ஸு வாங்கிட்டு இருக்கோன்னு? ஆ? உன்னை என்னடா பண்ண நான்? என்ன பண்ணுற? பண்ணு பண்ணு, என்ன பண்ணுறிய பண்ணு, நான் டிஸ்டர்ப் பண்ணல, பண்ணு. சேத்தை பறிச்சுட்டு படுக்கோணும் அதானே. மூச்சு வாங்குதுடா, ஏன்டா மெதுவாடா. குட் பை இல்லை, குட் பை தானே, பேட் பாய். மண்ணை பறித்து சேத்துல பிறண்டுக்கிட்டு இருக்கிறோம். பட, என்கிட்ட வராத. அடி கிட்ட வந்து நடிப்பேன். சேத்துல வரன்றது மேலே சேத்தாக்கிட்டு இருக்கிற. பா, நான் போகிற போ. டாட்டா டாட்டா. ஏய்.